மிகப்பெரிய சாதிய வன்கொடுமையிலிருந்து மீண்டு வந்து இன்னைக்கு நீங்க வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க பன்னிரெண்டாம் வகுப்புல. எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த தருணம்?
நம்ம எவ்வளோ கஷ்டம் பட்டாலும் படிப்ப மட்டும் விட்டுறக்கூடாது. படிப்பு தான் நம்மளுக்கு ஆயுதம். படிப்பு தான் எ எல்லாமே படிப்பு தான். படி கல்வி மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது. எவ்வளோ க வலி வந்தாலும், எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் படிக்க மட்டும் தான். எல்லாரும் வர பார்க்க வரவங்க அமைச்சர்கள் எல்லாமே நல்லா படிங்க, நல்லா படிங்கன்னு தான் சொன்னாங்க. அதுலருந்து ஊக்கப்படுத்துனால நான் இவ்வளோ தூரம் படிக்க முடிஞ்சுச்சு. எவ்வளோ வலி வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் படிக்க ம மட்டும் தான் என் எய்ம் ஃபுல்லாமே படிக்கணும், படிக்கணும்.
அடுத்து என்ன படிக்கலாம்னு இருக்கீங்க? என்ன என்னவாகணும்ட்டு ஆசை சின்னதுரைக்கு?
அடுத்து பிகாம் முடிச்சுட்டு, சிஏ முடிச்சுட்டு ஆடிட்டர் ஆகணும். கல்யாண நாளு அப்படி இந்த கோயில் கொடைலாம் ஆரம்பிச்சுல கட்டவுட்டு, ஜாதி படம் போட்டு கட்டவுட் வச்சா அவங்க கிழிப்பாங்க, ஏதாட்டு பண்ணுவாங்க. ஸ்கூல்ல இருக்கும் பட்சத்துல அவங்க கூடயே சுத்தணும், படிக்க கூடாது. அவங்க பின்னாடியே அலையணும். படிக்காத, நான் படிச்சா தான் நீ படிக்கணும். இல்ல படிக்காத, டெஸ்ட் எழுதாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நான் படுத்து தான் இருந்தேன். டீச்சர் சொல்லி தந்தாங்க. படுத்து தான் கொஞ்சம் படுத்து இருந்து வலியெல்லாம் தாங்கிட்டு தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாமே சொல்லி தந்திருந்தாங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து. சாதி இருந்தா எல்லாரும் பாகுபாடு பாக்குறாங்க. இனி அப்படி எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். எல்லாம் ஒற்றுமையா இருங்க. இனி அப்படி பண்ணாதீங்க. படி அப்படின்னு சொல்லுவேன்.
முதலமைச்சரை நேர்ல போய் சந்திச்சிருக்கீங்க, என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
நல்லா படிங்க. வேற படிப்புக்கு எல்லாம் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
சின்னதுரைக்கு அம்மா மட்டும்தான்ல?
ஆ அம்மாவும் தங்கச்சி.
அம்மாவும் தங்கச்சியும் எந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தினாங்க? நீங்க இத்தனை மதிப்பெண்கள் எடுத்த பிறகு அம்மா என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? அம்மா எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க?
அம்மா சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தாங்க. என் பையனா இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சுச்சு. இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தாங்க.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Georgia பல்கலைக்கழகத்தின் நிர்வாகிகளின் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற மே பத்து முதல் மே இருபது வரை சென்னை எஸ்கே மருத்துவமனை மற்றும் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் நடைபெற உள்ளது.
வணக்கம் சின்னதுரை, வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு இந்த தருணத்துல உங்களை இந்த இன்டர்வியூ எடுக்கிறதுல. ஏன்னா ஒரு மிகப்பெரிய சாதிய வன்கொடுமையிலிருந்து மீண்டு வந்து இன்னைக்கு நீங்க வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க பன்னிரெண்டாம் வகுப்புல. எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த தருணம்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு அக்கா.
சந்தோஷமா இருக்குங்கிறத தாண்டி அம்மாவுக்கு, இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
எல்லாரும் நல்லா படிக்கணும், ஒற்றுமையா இருக்கணும். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் படிப்ப மட்டும் விட்டுறக்கூடாது.
உங்களுக்கு எங்க இருந்து அந்த ஒரு ஆர்வம் வந்துச்சு சின்னதுரை? ஏன்னா படிக்கும்போது நமக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துடுச்சு அப்படின்னும் போது நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும், ரொம்ப டவுன் ஆகுவோம், ஹாஸ்பிட்டல்ல இருப்போம், நமக்கு வலியும் வேதனையும் அவ்வளோ இருக்கும், நம்மளுடைய சதையெல்லாம் பிஞ்சு வந்துட்டு எவ்வளோ கொடுமையான ஒரு விஷயம் இல்லை. அந்த நேரத்துல உங்களுக்கு என்ன தோணுச்சு? என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுச்சு?
நம்ம எவ்வளோ கஷ்டம் பட்டாலும் படிப்ப மட்டும் விட்டுறக்கூடாது. படிப்பு தான் நம்மளுக்கு ஆயுதம். படிப்பு தான் எ எல்லாமே படிப்பு தான். படி கல்வி மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது. எவ்வளோ க வலி வந்தாலும், எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் படிக்க மட்டும் தான். எல்லாரும் வர பார்க்க வரவங்க அமைச்சர்கள் எல்லாமே நல்லா படிங்க, நல்லா படிங்கன்னு தான் சொன்னாங்க. அதுலருந்து ஊக்கப்படுத்துனால நான் இவ்வளோ தூரம் படிக்க முடிஞ்சுச்சு. எவ்வளோ வலி வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் படிக்க ம மட்டும் தான் என் எய்ம் ஃபுல்லாமே படிக்கணும், படிக்கணும்.
சின்னதுரைக்கு அம்மா மட்டும்தான்ல?
ஆ அம்மாவும் தங்கச்சி.
அம்மாவும் தங்கச்சியும் எந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தினாங்க? நீங்க இத்தனை மதிப்பெண்கள் எடுத்த பிறகு அம்மா என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? அம்மா எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க?
அம்மா சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷப்பட்டுருந்தாங்க. என் பையனா இவ்ளோ மார்க் வாங்க முடிஞ்சுச்சு. இவ்ளோ கஷ்டங்கள் வந்தாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டுருந்தாங்க.
தங்கச்சி என்ன சொன்னாங்க?
தங்கச்சியும் சந்தோஷமா நல்லா நல்லா எடுத்திருக்க அண்ணன்னு சொன்னா.
சின்னதுரை, இப்ப இன்னைக்கு நீங்க மதிப்பெண் எடுத்திருக்கீங்க அப்படிங்கறது நம்ம எல்லாரும் பெருசா பேசிட்டு இருக்கோம். பட் முதல்ல உங்களுக்கு அந்த தாக்குதல் நடந்துச்சுல, அன்னைக்கு என்ன நடந்துச்சு? அவங்களுக்கு என்னதான் வெறுப்பு உங்க மேல, சாதியை தவிர்த்து?
சாதிய தவிர்த்து இவன் நம்ம விட குறைஞ்ச ஜாதி, நல்லா படிக்கிறான். அதனால.
என்ன சொல்லுவாங்க உங்ககிட்ட ஸ்கூல்ல? அப்ப
ஸ்கூல்ல இருக்கும் பட்சத்துல அவங்க கூடயே சுத்தணும், படிக்க கூடாது. அவங்க பின்னாடியே அலையணும். படிக்காத, நான் படிச்சா தான் நீ படிக்கணும். இல்ல படிக்காத, டெஸ்ட் எழுதாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ, நேரடியாவே வந்து சொல்லுவாங்களா?
ஆ ஆமா.
நீங்க ஸ்கூல்ல டீச்சர்கிட்ட சொல்லலாமே. சொல் சொல்லும் போது டீச்சர் என்ன சொல்லுவாங்க? அப்ப சொல்ல மாட்டீங்களா எப்படி?
இல்ல சொல்லல. அப்புறம் ரொம்ப போன பிறகு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் சொல்லல எதுவுமே.
முன்னாடியே சொல்லியிருக்கலாமே சின்னதுரை. சொல்லியிருந்தா இந்த விஷயத்தை தவிர்த்து இருக்கலாம்ல.
ஆமா.
தோணலையா ஏன்? இல்ல பயமா இருந்துச்சா?
பயமா இருந்துச்சு.
என்ன என்ன பயம் உங்களுக்கு?
அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, நீ ஏன் சொன்னேன்னு அப்புறம் ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்களே! அதுக்காக தான் நான் சொல்லல.
இப்ப அதுல இருந்து மீண்டு வந்தாச்சா நீங்க? உங்க மனநிலை எப்படி இருக்கு?
ஆ இப்போ நல்லா தான் இருக்கு. மீண்டு வந்துட்டேன்.
உடல்ல உடல்ல காயங்கள்லாம் சரியாயிட்டு இருக்கா? இல்ல இன்னும் சர்ஜரி ஏதாவது பண்ண வேண்டியிருக்கா?
இன்னும் சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கு.
எப்ப பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்?
அது இன்னும் தெரியல.
அடுத்து என்ன படிக்கலாம்னு இருக்கீங்க? என்ன என்னவாகணும்னு ஆசை சின்னதுரைக்கு?
அடுத்து பிகாம் முடிச்சுட்டு, சிஏ முடிச்சுட்டு ஆடிட்டர் ஆகணும்.
சின்னதுரை, எனக்கு இன்னொரு கேள்வி. பிகாம் முடிச்சுட்டு சிஏ முடிச்சுட்டு ஆடிட்டர் ஆகணும்னு சொல்றீங்க. இன்னைக்கு நீங்க மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க. ஒருவேளை ஹாஸ்பிட்டல்ல போகாம இப்படி ஒரு சம்பவம் நடக்காம இருந்திருந்தா எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்திருப்பீங்க? இவ்வளோ இக்கட்லையும் இவ்வளோ இன்னல்களை தவிர்த்து நீங்க இவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க. ஒருவேளை இந்த சம்பவம் நடக்காம இருந்திருந்தா நான் இவ்வளோ அச்சீவ் பண்ணியிருப்பேன், இன்னும் அதிகமாவே மார்க் வாங்கியிருப்பேன் அப்படின்னு யோசிச்சிங்களா?
ஆ ஐநூத்தி ஐம்பது, நாப்பது எடுத்திருப்பேன்.
முன்னாடி ஆனா ஒரு கோல் செட் பண்ணிட்டீங்க இவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கணும்ட்டு.
ஆமா.
ஹாஸ்பிட்டல்ல வந்து உங்களுக்கு டீச்சர்ஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. ஹாஸ்பிட்டல்ல படிக்கிறதுக்கான சூழல் இருந்துச்சா? எப்படி அதெல்லாம் கடந்து படிச்சீங்க?
சூழல் இல்ல. அப்புறம் நான் படுத்து தான் இருந்தேன். டீச்சர் சொல்லி தந்தாங்க. படுத்து தான் கொஞ்சம் படுத்து இருந்து வலியெல்லாம் தாங்கிட்டு தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாமே சொல்லி தந்திருந்தாங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து.
இப்ப அடுத்து சிஏ படிக்கிறதா இருக்கீங்கல்ல?
ஆமா.
நீங்க செய்தியாளர் சந்திப்புல ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. உங்களை வெட்டின அந்த பசங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னும் போது எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா படிச்சு முன்னேறணும் அப்படின்ட்டு. நிஜமாவே அவங்கள நேர்ல பார்க்க வாய்ப்பு கிடைச்சா அவங்க கிட்ட என்ன சொல்லுவீங்க?
இனி அப்படி எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன்.
எல்லாம் ஒற்றுமையா இருங்க. இனி அப்படி பண்ணாதீங்க. படி அப்படின்னு சொன்னேன்.
முதலமைச்சரை நேர்ல போய் சந்திச்சிருக்கீங்க. என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
நல்லா படிங்க. வேற படிப்புக்கு எல்லாம் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
படிப்புக்கெல்லாம் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆ.
ஓகே. அப்புறம் ரஞ்சித் அண்ணாவை பார்த்திருக்கீங்க. ரஞ்சித் அண்ணாவை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியா பேசியிருக்கீங்க. என்ன சொன்னார் அவர்? என்ன சொன்னார்? நிறைய புத்தகங்கள்லாம் அவரு கொடுத்திருக்காரு. பத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் கொடுத்தாருன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமா மேடம்.
என்ன என்ன சொன்னாங்க அவங்க?
நல்லா படிங்க, ஹெல்ப் பண்றேன். வேற எ நான் நல்லா படிச்சு அதுக்கப்புறம் நீங்களும் எல்லாத்துக்கும் உதவி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க.
சாதி தேவையா?
இல்ல.
ஏன்?
சாதி இருந்தா எல்லாரும் பாகுபாடு பாக்குறாங்க.
இல்ல, இப்ப நான் ரொம்ப சிம்பிளா கேக்குறேன். அஹ் என் அக்காவா நினைச்சிட்டு நீங்க பேசலாம். உங்க கிராமத்துல அஹ் நீங்க வெட்டப்பட்டது தவிர்த்து வேற என்னென்ன சாதி ரீதியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நடக்குது?
எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் நடந்த மாரி இல்ல.
எதுவும் நடந்த மாதிரி தெரியலையா? நீங்க ரொம்ப ஃப்ரீயாவே போலாம். வேற சாதியினர் வந்து உங்களை எதுவும் துன்புறுத்துறது அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடந்தது இல்லை இது வரைக்கும்?
ஆ நடந்திருக்கு. வேற இந்த கல்யாண நாளு அப்படி இந்த கோயில் கொடைலாம் ஆரம்பிச்சுல கட்டவுட்டு, ஜாதி படம் போட்டு கட்டவுட் வச்சா அவங்க கிழிப்பாங்க, ஏதாவது பண்ணுவாங்க.
அந்த மாதிரி தான் கேட்கிறேன். அந்த மாதிரி சாதி ரீ- சாதி சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது உங்க கிராமத்துல இருக்கான்னு?
ஆ அது மட்டும் தான். வேற ம- ஒண்ணும் இல்ல.
இல்ல கோவிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க, கோவில் குளத்து தண்ணியில கால் நனைக்க விட மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான செய்திகள்லாம் நாங்க கேள்விப்பட்டோம். இதெல்லாம் உண்மையா?
அது எனக்கு தெரியாது மேடம். நான் போனது கிடையாது அங்க. தெரியாது.
ம் ம் ஓகே ஓகே ஓகே. சரி சின்னதுரை, நீங்க நல்லா படிங்க. இன்னும் மேலும் மேலும் நிறைய படிச்சு பெரிய ஆளா ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அண்ட் சமூகத்துக்காக என்ன செய்யணும்னு விரும்புறீங்க?
நான் நல்லா அப்புறம் சமூக உதவி பண்ணணும். ஏழை மக்களுக்கு நானும் இதே மாரி உதவி பண்ணணும். அதான்.
கண்டிப்பா சின்னதுரை, நீங்க நினைச்ச இலக்கை நீங்க அடைவீங்க. ஏழை மக்களுக்கு நீங்க கண்டிப்பா உதவி செய்வீங்க. நிறைய படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Georgia பல்கலைக்கழகத்தின் நிர்வாகிகளின் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற மே பத்து முதல் மே இருபது வரை சென்னை எஸ்கே மருத்துவமனை மற்றும் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் நடைபெற உள்ளது.